வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், நம்ம ஜம்மு காஷ்மீர்ல பகல்காம் அப்படிங்கிற இடத்துல நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலை பத்தி தான் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் எல்லா மீடியாக்கள்லையும் செய்திகளை நம்ம பார்த்துக்கிருக்கோம். நேற்றைய தினம் என்னுடைய மாமா ஃபோன் பண்ணி, மாப்பிள்ள இந்த பகல்காம்ல இப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்குல்ல, இந்தியா பாகிஸ்தான் மீது தக்க பதிலடி கொடுப்பாங்களா, எப்போ கொடுப்பாங்க, என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தினாங்களே, அது மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தினானுங்க. அதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் என்ன பண்ணாங்க அப்படின்னா அட்டாக் பண்ணாங்க. ஹமாஸ் தாக்குதல் நடத்தின பிறகு இஸ்ரேலில் ஒட்டுமொத்த கட்சிகளும் சரி கவர்மெண்ட் பக்கம் நின்னாங்க. இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் என்ன தெரியுமா பண்ணாரு, இந்த போருக்கான உடையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டுக்கிட்டு அவர் சண்டைக்கு போனார் ஹமாஸுக்கு எதிராக. அது நடந்துச்சு. ஆனால் இந்தியாவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, கவர்மெண்ட்டுக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ண தான் எதிர்கட்சிகள் நினைப்பாங்க. இதை வச்சு ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தான் எதிர்கட்சிகள் நினைப்பாங்க. இந்தியா பக்கம், நம்மளுடைய மத்திய அரசாங்கத்தின் பக்கம் எதிர்கட்சிகள் முழுவதுமாக நிற்க மாட்டாங்க. இதுல ஏதாவது அரசியல் பண்ண மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறது தான் பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். நான் சொன்ன கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, சரியானதா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தேநீர் விருந்து, டீ பார்ட்டி கொடுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். யாருக்கு டீ பார்ட்டி, எப்ப? வர ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம முதல்வர் தேநீர் விருந்து கொடுக்கிறாரு வழக்கறிஞர்களுக்கு, மூத்த வழக்கறிஞர்களுக்கு. உச்ச நீதிமன்றத்தில் Tamil Nadu government versus Tamil Nadu governor அப்படிங்கிற கேஸ் இருக்குல்ல, உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, மாநில சட்டசபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது கவர்னருக்கு அனுப்பப்பட்டுச்சு அப்படின்னா கவர்னர் அந்த மசோதாவை நிறுத்தி வைக்கக்கூடாது, அந்த மசோதா மீது ஆக்ஷன் எடுக்கணும், அப்படி நிறுத்தி வச்சா அது சட்ட விரோதம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஒருவேளை கவர்னர் அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனா மூணு மாசத்துக்குள்ள குடியரசுத் தலைவரும் அந்த மசோதா மீது டிசிஷன் எடுக்கணும், இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த மசோதா சட்டமாக மாறிடும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுதான் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. வைஸ் பிரசிடென்ட் என்ன சொன்னார்னா, குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்க நீங்க யாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைஸ் பிரசிடென்ட் கேள்வி வந்து எழுப்பினாரு. இது ஒரு பெரிய பரபரப்பா இந்த டாபிக் இப்போ வரைக்கும் போய்க்கு இருக்கு. இந்த சூழல்ல இந்த கேஸ்ல வாதாடிய வழக்கறிஞர்கள் இருக்காங்களே, முகுல் ரோகத்கி, அபிஷேக் சிங்வி, ராகேஷ் திவேதி, வில்சன், இந்த வழக்கறிஞர்களுக்கு நட்சத்திர ஹோட்டல்ல வர இருபத்தி ஏழாம் தேதி டீ பார்ட்டி கொடுக்கிறாரா முதல்வர் ஸ்டாலின். இந்த செய்தி வெளிவந்திருக்கு. மூணாவது டாபிக், அதே கோர்ட் மூலமாக திமுகவுக்கு ஒரே நாள்ல நாலு அடி அஞ்சு அடி விழுந்துச்சு, அதை ஸ்டாலின் அவர்கள் மறந்துட்டாரா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்புனாங்களே, அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை பார்த்து சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அமைச்சர் துரைமுருகனுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்குல இருந்து அவரை விடுவித்தது ரத்து செய்யப்படுது அப்படின்னு ஹைகோர்ட்டு சொன்னாங்க. இது ரெண்டு. மூணாவது என்ன நடந்துச்சு, டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை இடி ரைடு பண்ணது சட்டவிரோதம்லாம் கிடையாது, நீங்க மேலும் ரைடை வந்து பண்ணிக்கலாம், விசாரணையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு ஹைகோர்ட்டு உத்தரவை பிறப்பிச்சாங்க. இது மூணு. பொன்முடியுடைய சர்ச்சை பேச்சு கேஸ் இருக்குல்ல, அதை தலைமை நீதிபதியுடைய பெஞ்சுக்கு மாத்திருக்காங்க சென்னை உயர் நீதிமன்றம்.
அப்போ ஒரே நாளில் நாலு அடி திமுகவுக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு ஃபிளாஷ் நியூஸ் ஆனிச்சு. இப்போ அஞ்சாவது அடி என்ன அப்படின்னா, திமுகவுடைய அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்படுது அப்படின்னு ஹைகோர்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. வருமானத்திற்கு அதிகமாக மூன்று கோடி ரூபாய் சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்படுது. கேஸை விசாரிச்சு ஆறு மாசத்துக்குள்ள இந்த கேஸை முடிக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. அப்போ இது அஞ்சாவது அடி. ரெண்டு நாள்ல திமுகவுக்கு அடிமேல அடியா விழுந்துகிட்டே இருக்கு. வழக்கறிஞர்களுக்கு டீ பார்ட்டி வைக்கிறார் முதல்வர். போன டாபிக்ல அதை பார்த்தோம். இந்த டாபிக்ல திமுகவுடைய அமைச்சர்களுக்கு அடிமேல அடியா விழுந்துக்கு இருக்கு. இதுக்கு யாரு யாருக்கு பார்ட்டி வைக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க பாஜகவினர். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மாநில முதலமைச்சர்களுக்கு நேற்று வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. ஒவ்வொரு மாநிலமும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களை உடனடியாக அப்புறப்படுத்த, வெளியேற்ற நீங்களும் சேர்ந்து களப்பணியாற்றணும். மாநில காவல்துறைக்கு ஆர்டர் போடுங்க, ஆய்வு மேற்கொள்ள சொல்லுங்க, எந்தெந்த பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் இங்க இன்னும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து அவங்கள நாட்டை விட்டு வெளியேற்ற நீங்களும் சேர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு அமித்ஷா உத்தரவு பிறப்பிச்சிருக்காராம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.